ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட தேவனுடைய வசனத்துக்கு ஆதாரமாக நம்ம எடுத்துக்கொள்கிறது சங்கீதங்களின் புஸ்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவ துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்வதை பார்க்கிறோம். துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற ஜாதி, பாருங்க, இந்த இரு சாரரும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். நரகம் எத்தனை கொடுமையானது, முடிவில்லாத ஆக்கினையை கொண்டு வருகிறதா இருக்குது. அந்த நரகத்துக்கு போகிற ரெண்டு மனுஷர்களை குறித்து சொல்றது துன்மார்க்கர், ரெண்டாவது தேவனை மறக்கிற ஜனங்கள். நல்லா கவனிங்க, துன்மார்க்கர் நரகத்துக்கு போகிறது ஓகே, தேவனை மறக்கிற ஜனங்கள் யார்? தேவனை அண்டி, தேவனை சார்ந்து, தேவனுக்குள்ள வாழ்ந்து அவருடைய செய்கைகளும் நன்மைகளும் புசித்து அவரை மறந்து போகிற ஜனங்கள் நரகத்திலே பங்கடைவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பாருங்க, தேவனை மறக்கிற ஜனம், அவருடைய கிருபையை மறக்கிற ஜனம், அவருடைய நன்மையை மறக்கிற ஜனம், அவரை அண்டி கொள்ளாமல் அவரை விட்டு விலகி தோற்று போய் வாழ்க்கையில பின்மாறி போயிருக்கிற ஜனங்கள், தேவனை மறக்கிற ஜனம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகுது. பல சமயம் இந்த கிறிஸ்துவ ஜீவத்தில் அநேகர் விழுந்து விழுந்து எழுந்துக்கிற ஒரு வாழ்க்கையில வாழ்கிறாங்க. நாளைக்கு சரி பண்ணிடலாம், அடுத்த நாள் சரி பண்ணிடலாம் என்று சொல்லி வாழ்கிற ஜனங்கள் உண்டு. ஓய்வு நாளை அசட்டை பண்ணி வாழ்கிற ஜனங்கள் உண்டு. கர்த்தரை இவர்கள் மறக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாளைக்கு என்கிற ஒரு நாள் வராமலே போய்விடலாம். ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் திரளாய் சம்பாதித்து வைத்து என் வம்சம் வரைக்கும் நான் சாப்பிடுவேன்னு சொல்லி சொல்றான். தேவன் அவனிடத்துல கேள்வி கேட்கிறார், இன்றைக்கு மதிகரனே, இன்றைக்கு உன் ஆத்மா உணர்ந்து எடுத்து போனால், எடுக்கப்பட்டு போனால் நீ என்ன செய்வாய் என்று. பாறை, தேவனை மறக்கிறவர்களாய் நாம் வாழவே கூடாது. ஆண்டவர் எந்த காரியத்தை மறந்து விடுகிற தேவன் அல்ல. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறவர். பாருங்க, வேதத்தில் வாசிக்கிறோம், யோசேப்பு என்கிற ஒரு மனுஷனை மரணக்குழியில அவர்கள் சகோதரர்கள் போடும்போது ரூபன் என்கிற ஒரு மனுஷன் அவனோட சகோதரன் அவனை காப்பாற்றும்படியாய், தப்புவிக்கும்படியாய், அவன் சாகாமல் பிழைத்திருக்கும்படியாய் அவனுக்காய் பிரயாசப்பட்டதை பார்க்க முடியும். அதனால அவன் ஒரு கிருபையை பெற்றான். உபாகமம் முப்பத்தி மூணு ஆறுல சொல்றாரு, அதை மறக்காம சொல்றாரு, ரூபன் சாகாமல் பிழைப்பானாக, அவன் ஜனம் கொஞ்சமாயிராது என்று சொல்றார். யோசேப்பை சாகாமல் பிழைக்க முயற்சித்த அந்த ரூபனின் செயல்களை கர்த்தர் மறந்து விடவில்லை. ஆனால் மனிதனாக நாம் கர்த்தர் நமக்கு செய்த எத்தனையோ நன்மைகளை மறந்து விடுகிறோம், அதை அற்று விடுகிறோம், அவருடைய நினைவுகளை அற்று போய் விடுகிறோம். ஆதியிலிருந்து அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று சொல்லுகிறார். நாளைக்கு மனம் திரும்பலாம், நாளைக்கு சபைக்கு வரலாம், நாளைக்கு நன்மை செய்யலாம், நாளைக்கு அண்டிக் கொள்ளலாம். ஒருவேளை அந்த நாளை என்கிற நாள் வராமலே போய்விடும். துன்மார்க்கருக்கு ஈக்குவலாக தேவனை மறக்கிற ஜனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்ம நினச்சிக்கிறோம், ஆண்டவருக்குள்ளே வந்துட்டா நான் ரட்சிக்கப்பட்டேன், எந்த சூழ்நிலை ஆண்டவர் என்னை கைவிடாமல் ஏற்றுக்கொள்வார் என்ற தவறு. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். தேவனை மறக்கிற ஜனமாய் நாம் இல்லாதபடிக்கு முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுது சங்கீதம் நூற்றி பதினஞ்சு பதினேழுல, மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குறவர்களும் கர்த்தரை துதியார்கள். மரித்தவர்களாய் மௌனத்தில் இறங்குறவர்களாய் இல்லாமல் கர்த்தரை துதிக்கிறவர்களாய், கர்த்தரை அண்டிக்கிறவர்களாய், அண்டிக் கொள்கிறவர்களாய், ஓய்வு நாளை பரிசுத்த நாளை ஆசரிக்கிறவர்களாய், நாளைக்கு என் கெட்ட பழக்கத்தை விட்டுறேன், நாளைக்கு என் குடி பழக்கத்தை விட்டுறேன், நாளைக்கு என் புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விட்டுறேன், நாளைக்கு சபைக்கு வரேன், இந்த வார்த்தைகளை போல நாம் மீண்டும் மீண்டும் பேசாமல் கர்த்தரை மாத்திரம் அண்டிக் கொண்டு கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை மறப்பதில்லை. அதே போல் நாமும் அவரை மறப்பாமல் இருப்போம், மறக்காமல் இருப்போம். துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற ஜாதிகளும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். ரட்சிக்கப்பட்டோம் என்று இல்லாமல் ஆண்டவரை அனுதினம் நினைவில் வைத்திருக்கிறவர்களா, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று அவர் சரீரத்தும் ரத்தத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். எனவே ஆண்டவரை நினைவில் எப்போதும் வைத்திருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.